உங்க வாழ்நாள்லயே ஒரு முழு நாடும் வரைபடத்துல இருந்து காணாம போக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட ஒன்லைன் மாதிரி இருக்கு இல்லையா? இது மாலத்தீவுன்ற அழகிய நாட்டுக்கு நிஜமாவே நடக்கலாம்னு தோணுது.
இது வெறும் ஒரு நாட்டின் பிரச்சனை இல்ல. இது காலநிலை மாற்றம் எழுதுற முதல் அத்தியாயம்னு சொல்லலாம். மாலத்தீவு தான் அந்த அத்தியாயத்தோட தலைப்பு. இது வெறும் அறிவியல் புள்ளி விவரங்கள் இல்ல, ஒரு முழு சமூகத்தோட எதிர்காலம்.
உலகத்திலேயே மிக குறைவான உயரத்துல இருக்கிற நாடா இது. சராசரி உயரமே வெறும் 1.5 மீட்டர் தான்.
ஆமா.
அதாவது நம்ம வீட்ல இருக்கிற ஒரு டைனிங் டேபிள் உயரம். நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
எக்ஸாக்ட்லி. அந்த டைனிங் டேபிள் உதாரணம் தான் இதுல இருக்கிற மொத்த ஆபத்தையும் நமக்கு புரிய வைக்குது. இன்னும் ஆழமா யோசிச்சு பாருங்க. மாலத்தீவுங்கிறது 1200 தீவுகள் இருக்கிற ஒரு கூட்டம். அதுல பல தீவுகள்ல மக்கள் வாழ்றாங்க. அந்த 1.5 மீட்டருங்கிறது ஒரு ஆவரேஜ் தான். சில இடங்கள்ல ஒரு ஆள் நிக்கிற உயரம் கூட நிலம் இருக்காது. அதனால கடல் ஒரு சில இன்ச் உயர்ந்தா கூட அது அந்த தீவோட ஒரு மூலையில இருக்கிற வீட்டையோ ஒரு தென்னந்தோப்பையோ முழுசா மூழ்கடிச்சிடும். இதுதான் பிரச்சனையின் ஆணிவேர்.
இந்த கடல் மட்டம் உயர்றதுக்கு 3 முக்கிய காரணம் இருக்குன்னு உங்க குறிப்புகள்ல படிச்சேன். 1, அண்டார்டிகா, கிரீன்லாந்து மாதிரி இடங்கள்ல பனிப்பாறைகள் உருகி அந்த தண்ணி கடல்ல கலக்கிறது. ரெண்டாவது, பூமி சூடாகிறதால கடல் நீரை வெப்பமாகி விரிவடைகிறது, தெர்மல் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணாவது பாயிண்ட் தான் எனக்கு கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. புயல்கள். புயல் வந்தா வெள்ளம் வரும் போகும், ஆனா அதால எப்படி நிரந்தரமா நிலம் அழியும்?
இது ஒரு நல்ல கேள்வி. புயல் வரும்போது ஏற்படுறது வெறும் வெள்ளம் இல்ல, அதை ஸ்டார்ம் சர்ஜ்னு சொல்லுவாங்க. அதாவது புயல் காற்றோட வேகத்தாலையும் அழுத்தம் குறைவாலையும் கடல் அலைகள் இயல்பை விட பல அடிகள் உயரமா எழும்பும். ஒரு டைனிங் டேபிள் உயரமே இருக்கிற ஒரு நிலப்பரப்பு மேல ஒரு 10 அடி உயர அலை வந்து மோதுனா என்ன ஆகும்? அது நிலத்துக்குள்ள இருக்கிற நல்ல தண்ணிய உப்பு தண்ணியா மாத்திரும். விவசாய நிலங்களை மொத்தமா அழிச்சிடும். ஒவ்வொரு புயலும் அந்த நிலத்தோட ஒரு பகுதியை நிரந்தரமா அரிச்சு எடுத்துட்டு போயிடும்.
அப்போ இந்த 3 விஷயங்களும் சேர்ந்துதான் மாலத்தீவை ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளுது. இப்போ வருஷத்துக்கு 3ல இருந்து 4 மில்லிமீட்டர் வரைக்கும் கடல் மட்டம் உயருதான்.
ஆமா.
கேக்குறதுக்கு இது ரொம்ப சின்ன நம்பரா தெரியுது. நம்ம ஸ்கேல்ல ஒரு 4 மில்லிமீட்டருங்கிறது கண்ணுக்கே தெரியாது. ஆனா இது எப்படி ஒரு நாட்டோட இருப்புக்கே ஆபத்தா மாறுது?
இதை ஒரு கூட்டு வட்டி கணக்கு மாதிரி யோசிச்சு பாருங்க. முத வருஷம் 4 மில்லிமீட்டர், அடுத்த வருஷம் அதுக்கு மேல ஒரு 4 மில்லிமீட்டர். இது இப்படியே கூடிட்டே போகும். 10 வருஷத்துல அது 4 சென்டிமீட்டர் ஆகும். 50 வருஷத்துல 20 சென்டிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 3/4 அடி. ஒரு நூற்றாண்டுல அது 1 மீட்டரை தாண்டிடும். ஒரு டேபிள் உயரமே இருக்கிற நிலத்துல கடல் மட்டம் 1 மீட்டர் உயர்ந்தா என்ன ஆகும்? இப்போ அந்த ஆபத்தோட தீவிரம் புரியுதா?
இந்த 3-4 மில்லிமீட்டர் கணக்கு கேக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும், நீங்க சொல்ற இந்த கூட்டுவட்டி லாஜிக் படி பார்த்தா ஒரு 100 வருஷத்துல மொத்தமா மூழ்கிடும் போல இருக்கே. அப்போ நிஜமாவே எப்போ இந்த ஆபத்து உச்சத்தவடையும்?
அதுதான் இதுல இருக்கிற ரொம்பவே கவலைக்குரிய விஷயம். 2050 ஒரு முக்கியமான வருஷமா விஞ்ஞானிகள் குறிக்கிறாங்க. 2050ல நாடு முழுசா மூழ்கிடாது. ஆனா வாழ தகுதியற்றதா, அன்இன்ஹாபிட்டபிளா மாற ஆரம்பிச்சிடும். ஒரு ஊர்ல வாழ என்ன தேவை? நல்ல தண்ணி வேணும், கரண்ட் வேணும், வீடு பாதுகாப்பா இருக்கணும். கடல் நீர் பூமிக்குள்ள புகுந்து நல்ல தண்ணிய உப்பு தண்ணியா மாத்திட்டா என்ன பண்ணுவாங்க? விவசாயம் செய்ய முடியாது. அடிக்கடி புயல் வந்து ஏர்போர்ட் ரன்வேவிய மூழ்கடிச்சா எப்படி பொருளாதாரம் நடக்கும்?
இதுதான் வாழ தகுதியற்றதா மாறுறது. மக்கள் அவங்க வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்கிற காலகட்டம் அது.
கடல் மட்டம் வெறும் 1 மீட்டர் உயர்ந்தா போதும், மாலத்தீவோட 80% நிலப்பரப்பு நீருக்குள்ள போயிடும் சொல்லுது. இது 2100க்கு முன்னாடியே நடக்கலான்னு எச்சரிக்குது. 1 மீட்டர், ஜஸ்ட் 1 மீட்டர் கடல் உயர்ந்தா 80% நாடு காலி. அப்ப மாலத்தீவுங்கிற ஒரு இடம் மேப்ல இருக்குமே தவிர நிஜத்துல இருக்காது.
அந்த கணிப்பு தான் உலகத்தோட கவனத்தை மாலத்தீவு பக்கம் திருப்புனது. 80% நிலப்பரப்புங்கிறது தலைநகரம் மாலே, சர்வதேச விமான நிலையம், முக்கியமான மக்கள் வாழற தீவுகள் எல்லாமே அடங்கும். அந்த நிலைமை வந்தா மாலத்தீவுங்கிற ஒரு புவியியல் அமைப்பு நடைமுறையில இருக்காது.
இதுக்கெல்லாம் மாலத்தீவு அரசு சும்மா கைகட்டி வேடிக்கை பார்க்கல. அவங்க எடுக்கிற சில நடவடிக்கைகள்லாம் பார்த்தா ஏதோ ஹாலிவுட் படத்துல வர மாதிரி இருக்கு. குறிப்பா ஹொல்லுமாலேன்னு ஒரு செயற்கை தீவு. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ஒரு பிரம்மாண்டமான இன்ஜினியரிங் முயற்சி. கடலுக்குள்ள இருந்து லட்சக்கணக்கான டன் மணலை எடுத்து வந்து கடல் மட்டத்திலிருந்து 2 மீட்டர் உயரத்துல ஒரு புது நகரத்தையே உருவாக்குறாங்க. அதாவது இப்போ இருக்கிற மாலத்தீவை விட 2 மடங்கு உயரத்துல. 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்க குடியமர்த்தப்பட்டிருக்காங்க. இது ஒரு விதத்துல நோய்க்கு மருந்து தேடுறதில்ல, நோய்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு புது உடலையே உருவாக்குற மாதிரி.
இது மட்டும் இல்ல, இருக்கிற தாழ்வான தீவுகளோட உயரத்தை கூட்டுறது, கடற்கரைய சுத்தி பெரிய பெரிய கடல் சுவர்களை கட்டுறதுன்னு பல வேலைகள் நடக்குது. ஆனா அதெல்லாம் எந்த அளவுக்கு பலன் தரும்? ஒரு நாட்டையே சுத்தி சுவர் கட்ட முடியுமா என்ன?
அதுதான் கேள்வி. இது எல்லாமே தற்காலிக தீர்வுகள் தான். புயல் நேரத்துல கடல் நீர் உள்ள வராம தடுக்க இந்த சுவர்கள் உதவும். ஆனா கடல் மட்டம் நிரந்தரமா உயர்ந்துகிட்டே இருந்தா
ஒரு கட்டத்துல தாக்கு பிடிக்காது.
தாக்கு பிடிக்காது. எவ்வளவு உயரத்துக்கு தான் சுவரை கட்டிக்கிட்டே போக முடியும்? அதனால தான் அவங்க ஒரு மாற்றுத் திட்டத்தையும் கையில வச்சிருக்காங்க.
ஆனா இது எல்லாமே தற்காப்பு நடவடிக்கைகள் தான். ஒருவேளை இதெல்லாம் தோத்து போனா என்ன பண்றதுன்னு அவங்க யோசிச்சிருக்கிற ஒரு பிளான்.
ஒருவேளை நாட்டை காப்பாத்தவே முடியலன்னா தன் நாட்டு மக்கள் 5 லட்சம் பேரையும் வேற நாட்டுக்கு குடியமர்த்துறது. இதுக்காக ஆஸ்திரேலியா, இந்தியா மாதிரி நாடுகள் கூட பேசிட்டு இருக்காங்க.
இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு அரசாங்கமே தம் மக்களை அகதிகளா அனுப்ப திட்டம் போடுது. இதுக்கு முன்னாடி உலக வரலாற்றுல இப்படி நடந்திருக்கா? இது ஏதோ போர்க்களத்திலிருந்து மக்களை காப்பாத்துற விஷயம் இல்ல. சொந்த நாடு இருக்கும்போதே அது அழிய போகுதுன்னு தெரிஞ்சு அதுக்கு இறுதிச் சடங்கு செய்யற மாதிரி இருக்கு.
சரித்திரத்துல இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா தெரியல. அதனாலதான் இது ஒரு முக்கியமான மனிதாபிமான பிரச்சனையா பார்க்கப்படுது. போர்னாலேயோ உள்நாட்டு கலவரம்னாலேயோ நாட்டை விட்டு ஓடுறவங்க அகதிகள். ஆனா காலநிலை மாற்றத்தால தன் சொந்த நாடே கண் முன்னாடி காணாம போறதால வெளியேற போற முதல் தலைமுறை மக்களா இவங்க இருக்கலாம்.
காலநிலை அகதிகள், இந்த வார்த்தையே ஒரு பெரிய பாரத்தை சுமந்துட்டு இருக்கு. அப்போ அந்த மக்களோட நிலைமை என்ன ஆகும்? அவங்க கலாச்சாரம், மொழி, பல நூற்றாண்டுகளா கடலோட சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை முறை, அவங்களோட அடையாளம், இதுக்கெல்லாம் என்ன ஆகும்?
இதுதான் இப்ப சர்வதேச அளவுல விவாதிக்கப்படுற நிலமற்ற தேசம், நேஷன் விதவுட் லேண்ட்ங்கிற கருத்து. ஒரு தேசத்தோட அடையாளம் அதோட நிலத்தோட ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கு. மாலத்தீவு மக்களோட பாட்டு, கதை, சாப்பாடு, தொழில், அவங்க வேற ஒரு நாட்டுல வாழும்போது அந்த அடையாளத்தை எப்படி தக்க வைப்பாங்க? இது வெறும் இடப்பெயர்வு இல்ல, இது ஒரு அடையாளத்தின் அழிவு.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மாலத்தீவோட எதிர்காலம் அவங்க கையில இல்ல.
அவங்க எவ்வளோதான் செயற்கை தீவு கட்டினாலும், கடல் சுவர்களை எழுப்பினாலும், கடல் மட்ட உயர்வை அவங்களால நிறுத்த முடியாது.
முடியாது.
இதோட ரிமோட் கண்ட்ரோல் நம்ம கையில, அதாவது தொழில் வளர்ச்சி அடைஞ்ச உலக நாடுகள் கையில தான் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. மாலத்தீவு வெளியிடுற கார்பன் மாசுபாடுங்கிறது உலக அளவுல ஒரு துளி கூட கிடையாது. ஆனா அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா மாதிரி பெரிய நாடுகள் வெளியிடுற மாசுபாட்டோட முதல் விளைவை அவங்க தான் அறுவடை செய்யறாங்க. இதுல ஒரு அநீதி இருக்கு இல்லையா? அதனால தான் சர்வதேச காலநிலை மாநாடுகள்ல மாலத்தீவு போன்ற நாடுகள் ரொம்ப உணர்ச்சி வசமா பேசுறாங்க. எங்களை காப்பாத்துங்கன்னு அவங்க கேட்கல, உங்களை நீங்களே காப்பாத்திக்கோங்க, அப்ப நாங்களும் தப்பிப்போன்னு தான் சொல்றாங்க.
அப்போ ஒரு நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லலாமா? உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து கார்பன் மாசுபாட்டை குறைக்க தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்தா மாலத்தீவை காப்பாத்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுதா?
நிச்சயமா. மாலத்தீவு ஒரு கேனரின்னு கோல் மைன் மாதிரி.
சுரங்கத்தில் இருக்கும் கேனரி பறவையா?
அதேதான். அந்த காலத்துல சுரங்கத்துக்குள்ள விஷவாயு இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஒரு கேனரி பறவைய கூண்டுல வச்சு அனுப்புவாங்க. அது மயங்கி விழுந்தா சுரங்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஆபத்துன்னு அர்த்தம். மாலத்தீவுக்கு இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு சென்னை, மும்பை, நியூயார்க், லண்டன் மாதிரி எல்லா கடற்கரை நகரங்களுக்கும் நடக்க போறதுக்கான ஒரு ட்ரெய்லர் தான். மாலத்தீவை காப்பாத்துறதுங்கிறது நம்ம எல்லாரையும் காப்பாத்திக்கிறதுக்கான முதல் படி.